என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்துக்குட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் தலைமையில் புதூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து முகாம்களிலும் கொடிக்கட்டை கட்டி மாவட்ட செயலாளர் முன்னிலையில் கொடியேற்றப்படும் எனவும், டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு கட்சி தொண்டர்கள் நீல சட்டை அணிந்து தாராசுரத்திலிருந்து கும்பகோணம் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு அமைதியாக பேரணி சென்று சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும். கிழக்கு ஒன்றிய செயலாளர் புதியவன் நடத்தி வரும் கடையை உடைத்து சேதப்படுத்திய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதூர் கடை வீதியில் 20ஆம் தேதி மாவட்ட செயலாளர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் செல்வம், ஒருங்கிணைந்த பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில தலைவர் ராகு ராமு, மாநில விவசாய பாதுகாப்பு சங்க பொருளாளர் வெண்மணி, மாநில விவசாய சங்க அணி துணை செயலாளர் முருகேசன், ஒன்றிய செயலாளர்கள் கலக்கல் கண்ணன், தென்னவன், மோகன், அருமதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாதாந்திர செயற்குழு கூட்டம் கட்சி அலுவலகத்தில் வைத்து மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலி தலைமையில் நடைபெற்றது. தொழிலாளர் முன்னணி இயக்க மாவட்ட அமைப்பாளர் பொன்ராஜ் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட துணை செயலாளர்கள் கிஷோர், டாக்டர் ஷேக் முகமது, கலைச்செல்வி மற்றும் மண்டல பகுதி செயலாளர்கள் சதீஷ் பாபு, ஞானசேகர், செல்வராஜ், தர்மர், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் ராணி, வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் சின்னக்கனி கருத்துரையாற்றினர். நெல்லை கன்னியாகுமரி மண்டல துணை செயலாளர் பகலவன், மாநில துணை செயலாளர் ஸ்டெர்லின் பாக்கியதாஸ், கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் தொல்காப்பியன் மாநாட்டு திட்ட அறிக்கை உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் முஜிப் ரஹ்மான், ஊடக பொறுப்பாளர்கள் பாவலர் ரியாஸ், யுவன்ராஜன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் செல்வி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் யாசர், தென்மண்டல பகுதி துணை செயலாளர் ராஜன், மாணிக்கம், உபைஸ், கருப்புரஜி, பாபு ஹுசேன், ஷேக் ஃபரீது பாரிஸ், சொர்ணப்பன், கிருஷ்ணகுமாரி, ஷேக் சுபாஷ், போஸ், ஹைதர் கலந்து கொண்டனர்.
நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி எழுச்சி தலைவர் டாக்டர் thirumavalavan அண்ணன் அவர்களை அழைத்து நாகர்கோவில் மாநகர் மாவட்ட சார்பாக மாநாடு நடத்துவது என்று இன்றைய செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அந்த மாநாட்டில் மது போதை பொருட்கள் ஒழிப்பு மாநாட்டினுடைய தீர்மானங்களை இங்கே விளக்க உள்ளோம். எங்களுடைய கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்ற விழாவும் தலைவருடைய பிறந்த நாள் விழாவும் மற்றும் நிகழ்வுகள் சேர்த்து இந்த மாநாடு நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. பெருந்திரளாக சுமார் 5000 நபர்களை கூட்டி நடத்துவோம் என்று முடிவு செய்துள்ளோம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த நேமலூர் பகுதியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆதிதிராவிடர் மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு 224 ஏக்கர் நிலம் அளித்திருந்தனர். தற்போது அந்த இடம் பயிர் செய்யாமல் உள்ளதால் அப்பகுதியில் வாழும் மாற்று சமூகத்தை சேர்ந்த 22 நபர்கள் ஆக்கிரமித்து பிளாட் உருவாக்கியும் மாந்தோட்டம் வைத்தும் வருகின்றனர். இந்நிலையில் தங்களது இடத்தை மீட்டு தரக்கோரி VAORI tahsildar மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பில் உள்ள நிலங்களை மீட்டு தலித் பழங்குடியின மக்களுக்கு தரக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன், காட்வின் ஆகியோர் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் அன்றைக்கு பொன்னேரி வட்டம், இன்றைக்கு கும்மிடிப்பூண்டி வட்டத்தைச் சேர்ந்த நேமலூர் கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு வருவாய்த்துறையினுடைய செக்ரட்டரி செயலாளராக இருந்த உயர் திரு கிருஷ்ணசாமி ICS அவர்கள் ஜிஓ நம்பர் 795 படி கிட்டத்தட்ட 195 ஏக்கர் நிலங்கள், விவசாய நிலமும் 28 ஏக்கர் நிலம் அந்த மக்களுக்கு வீட்டு மனையும் வழங்கி ஆணை பிறப்பித்தார்கள். அந்த நிலங்களை அங்கு வசிக்கின்ற ஆதிதிராவிட மக்கள் நேமலூர் கிராமத்தினுடைய ஆதி திராவிடர் விவசாய நிலம் குடியேற்ற சங்கம் என்ற பெயரில், அதாவது Nemalur village the cooperative agricultural colonisation society என்ற பெயரில் அவர்கள் ஒரு சங்கத்தை பதிவு செய்து அந்த சங்கத்தின் மூலமாக அந்த நிலங்களை எல்லாம் அவர் அனுபவித்து வந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவித்து வந்தவர்கள் பசலி 1396 வரை அவர்கள் பயிர் செய்து வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் மழை இல்லாத காரணத்தால் நிலத்தை அவர் பயிர் செய்ய முடியாமல், அது வறண்ட நிலம், நிலத்தை சமன் செய்து பல ஆண்டுகள் பயிர் செய்த அவர்கள் மழை இல்லாத காரணத்தால் விட்டு விட்டார்கள் பயிர் செய்யாமல். அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 22 ஆதிக்க சாதிகள் அதே ஊரில் வாழ்கிறார்கள். அத்தனை பேரும் நிலத்தை வந்தார்கள். அவர்களெல்லாம் அந்த நிலங்களை எல்லாம் அபகரித்து கொண்டு இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார்கள். அபகரிக்கப்பட்ட அந்த நிலங்களை எல்லாம் மீட்டு தர வேண்டும் என்று பலமுறை அந்த கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டாட்சியருக்கும் RTOக்கு மனு கொடுத்திருக்கிறார்கள். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நான் ஆதிதிராவிடர் நலக்குழுவின் சார்பிலே இன்றைக்கு மனு கொடுத்திருக்கின்றேன். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள்.
புதுச்சேரி ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கோர்காடு ஏரிக்கரை பகுதியில் கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாக 20க்கும் மேற்பட்ட இருளர் மற்றும் பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க அரசை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இதுகுறித்து அரசு இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து பழங்குடியினர் விடுதலை இயக்கம் சார்பில் எலிகளை வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் புதுச்சேரி மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எலிகளை கையில் வைத்துக் கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து எந்த உதவியும் பண்ணதில்லை.
அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான எங்களுடைய சிவானந்தன் அவர்களுடைய தலைமையில உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் எப்போதும் உங்களோடு உடனிருந்து உங்களோடு நாங்கள் களத்துல நிற்போம் என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு விடை பெற்று
மழை பெஞ்சு கூட ஏதாவது ஒரு போர்வை எதனா பெட்ஷீட் ஏதாவது கொண்டாந்து கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு எதுவும் செய்யல. படுத்தா கொடுப்பாங்க, வீட்டு மேல கூரை ஒழுகுது, மழை பெஞ்சா கொண்டாந்து தருவாங்க. மற்றபடி சாப்பாடு அதோ இதோ எதுவும் தர மாட்டாங்க. ஏதோ கம்பெனில கொண்டாந்து கொடுப்பாங்க, அந்த டிவிஎஸ் கம்பெனியில ஏதாவது எப்பயாவது ஒரு தடவை சாப்பாடு கொண்டாந்து போடுவாங்க.
தோழர் பேசுறதுக்காக சொல்றேன். தமிழ்நாட்டுல மரியாதைக்குரிய மாண்புமிகு மு.க.
எங்களுக்கு வீட்டு மண்ணு வேணும், உட்கார நிரந்தரமா உட்கார ஒரு மண்ணு வேணும் எங்களுக்கு.
ஸ்டாலின் ஐயா அவர்கள் பழங்குடி மக்களுக்கு எண்ணற்ற பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்.
என்ன போராட்டம் பண்றீங்க?
பழங்குடி மக்கள் வீட்டுக்கு, அந்த அம்மா வீட்டுக்கே போய் அவங்க கூட உட்கார்ந்து பேசுறாரு.
மனப்பட்டாவுக்காக போராடுறோம் சார். மனப்பட்டா நாங்க வந்து எங்க தாத்தா, தாத்தாவுடைய அப்பா, அவங்களுக்கும் மூணாவது இது நாங்க எங்க அப்பாவும் இறந்துட்டாங்க, எங்க தாத்தாவும் இறந்துட்டாங்க.
அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் பழங்குடியின மக்களுக்கு ஒரு 10 வீடு கொடுக்கறது, 10 குடும்பத்தை முன்னேற்றது அப்படி செய்யறாரு.
அவங்களும் இறந்ததுக்கு அப்புறம் நாங்களும் விடாம போராடுறோம்.
ஆனால் இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் போல் நீங்களும் இருக்க வேண்டும் சொல்வதுதான் கோரிக்கை, அந்த கோரிக்கை தான் இது.
அப்ப கூட எங்களுக்கு மண்ணுக்கான பட்டா எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல சார். அதுதான் சார், இதுதான் எங்களுக்கு பொழப்பு.
இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டே பேர் தான் பேசணும். நம்ம இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமா முடிச்சிடலாம், சரிங்களா?
எங்களுக்கு பொழப்புன்னு இடத்துக்கு போனா இந்த எலி தான் எங்களுக்கு.
அண்ணன் பஷீர் அண்ணா ஒரு 2 நிமிஷம் தான், ஒரு 2 நிமிஷம் அண்ணன் தலைமை அண்ணன் பேசினா முடிஞ்சது அந்த ஆர்ப்பாட்டம்.
எங்கேயாவது போனா அதை கூட பிடிக்க விட மாட்டாங்க. கொல்லைக்கு போனா திட்டுவாங்க. ஏதோ அவங்க கையில காலில் விழாத குறைய அதை பிடிச்சின்னு வந்து ஏதோ ஆக்கி ஏதோ பசங்களுக்கு ஏதோ செஞ்சு ஏதோ செய்வோம் நாங்கள். ஆனால் இந்த மழை நாளில் ஒரு வீட்டில் கூட உட்கார முடியாது.
இருளர் பழங்குடியினர் மக்களுக்காக இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டி எலிகளை கையிலே ஏந்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்
தண்ணி அப்படியே நிற்கும். கால் வச்சு இடத்த தண்ணி நிற்கும் அந்த இடத்துல. அது மாதிரி இடத்துல நாங்கள் வாழறோம். இங்கே மட்டும் 23 குடும்பம் இருக்குது. அங்கே கொஞ்சம் ஸ்கூலாண்ட ஒரு 10 9 குடும்பம் இருக்குது.
எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஏகாம்பரம் மற்றும் அதற்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடிய தோழர் பாவாணன் அவர்களுக்கும் மற்றும் இயக்க.
அவ்வளோ பேர் இருக்கிறோம் சார் இந்த இடத்துல. எங்களுக்கு இது வரைக்கும் எந்த வசதி வாய்ப்பும் செஞ்சதில்லை.
கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அண்ணா நகரை சேர்ந்தவர் சதீஷ். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகியாக உள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இவர் சாலை விபத்தில் மரணமடைந்தார். இந்நிலையில் சதீஷ் மீது மோதிய வாகனத்தை இதுவரை காவல்துறையினர் கண்டுபிடிக்காமல் அலட்சியமாக செயல்படுவதால் காவல்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடலூர் அரசு மருத்துவமனை எதிரில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது அங்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டனர். இந்த போராட்டத்தில் கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில், மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் ஜவஹர் சுபாஷ், நெல்லிக்குப்பம் நகர செயலாளர் புலிக்கொடியன், பொருளாளர் கார்த்தி, மாவட்ட அமைப்பாளர் மகேந்திரன், நகர்மன்ற உறுப்பினர் ஆனந்த்ராஜ், நகர நிர்வாகிகள் சிலம்பு, கவி, தர்மா, கார்த்தி, அகிலன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.